அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு மூச்சு என்று சொல்லக்கூடிய தலைப்பில் சில செய்திகளை பார்ப்போம். மூச்சு. மனிதன் தன் அன்றாட உணவுக்கு எவ்வளவு அல்லாட வேண்டியிருக்கிறது? சுருக்கமாக சொன்னால், மனிதன் தனது செயற்கையான வாழ்முறையினால் இயற்கையாகவே அவனுக்கு கொடுக்கப்பட்ட சில தகுதிகளின் கதவுகளை அவனே மூடிவிடுகிறான். ஒரு முழுமையற்ற வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கின்றான். வாழ்க்கை முடிந்து விட்டதா என்று கேட்கக்கூடாது. கடைசி என்ற சொன்னால் முதலுக்கும் முடிவுக்கும் இடையில் நிறைய உள்ளது என்றுதானே அர்த்தம். புத்தர், பரமஹம்சர், விவேகானந்தர், ரமணர், JK Osho இவர்களைப் போலதான் நாம் மூச்சு விடுகிறோமா? நிச்சயமாக இல்லை. அப்படியானால் நாம் மூச்சு விடுவதற்கும் ஒரு ஞானி மூச்சு விடுவதற்கும் என்ன வித்தியாசம்? ஞானியை பொறுத்தவரை மூச்சு என்பது ஜீவன், அது உயிர். மூச்சை அவர் வேண்டுமென்றே தன் உடலின் எந்த பகுதிக்கு வேண்டுமானாலும் அனுப்புவார். அந்த இடத்துக்கு ஜீவன், ஒளி, காந்த சக்தி எல்லாம் போய் சேரும். ஆனால் நாம் மூச்சு விடும்போது காற்று கூட வேண்டுமான அளவு போய் சேருவதில்லை. மூச்சை கட்டுப்படுத்தினால், தூய்மைப்படுத்தினால், அடிமைப்படுத்தினால் நாம் விரும்பும் விளைவை அது தரும். ஞானிகள் அதைத்தான் செய்தார்கள். அதாவது ஒவ்வொரு ஞானிகளும் இல்லற வாழ்க்கையை துறந்து துறவற நெறி மேற்கொண்டு தம்முடைய பல பயிற்சிகளின் மூலம் தம்மை ஈடுபடுத்தி கொண்டு நோயற்ற வாழ்வு வாழ்ந்தார்கள். ஆகவே இந்த மூச்சு என்ற தலைப்பில் சில செய்திகளை நாம் தொடர்ந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.